வணக்கம் நண்பர்களே, நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செய்யணும்னு நினைக்கும் போது உங்களுக்கு ஒரு பெரிய குழப்பம் வந்திருக்கும் இல்லையா? அதாவது பணத்தை மொத்தமா ஒரே தடவையா போடுறதா இல்ல மாசா மாசம் கொஞ்சம் கொஞ்சமா சேமிக்கிறதா? இதுக்கு பேர் தான் Lumpsum மற்றும் S I P. இதுல எது பெஸ்ட்னு நிறைய பேருக்கு ஒரு தெளிவே இல்லாம இருக்கு. ஆனா கவலையப்படாதீங்க, இன்னைக்கு நாம இத பத்தி ரொம்ப தெளிவா விளக்கமா பார்க்க போறோம். சரி வாங்க நேரடியா விஷயத்துக்கு வருவோம். இந்த ரெண்டு முதலீட்டு முறைகள்ல எது உங்களுக்கு அதிக லாபத்தை அள்ளி கொடுக்கும்? எதுல ரிஸ்க் ரொம்ப கம்மி? உங்களோட கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்துக்கு எது சரியான தேர்வு? வாங்க இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில நாம இன்னைக்கு கண்டுபிடிக்க போறோம். முதல்ல இந்த S I P Lumpsum அப்படின்னா என்னன்னு அடிப்படையில இருந்து புரிஞ்சுக்குவோம். இத வந்து முதலீட்டோட ரெண்டு முக்கியமான முகங்கள்னு கூட சொல்லலாம். ஒவ்வொன்னும் ஒவ்வொரு விதமான முதலீட்டாளருக்கு ரொம்ப சரியா பொருந்தும்.
SIP, அதாவது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். இதோட பேரு கொஞ்சம் பெருசா இருந்தாலும் விஷயம் ரொம்ப சிம்பிள். மாசா மாசம் உங்க சம்பளத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட சின்ன தொகைய, உதாரணத்துக்கு ஒரு ஐநூறு ரூபாய்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்க தேர்ந்தெடுத்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல தானா முதலீடு செய்யறது தான் இது. இது கிட்டத்தட்ட உண்டியல்ல காசு போடுற மாதிரி தான். ஆனா இங்க நீங்க போடுற காசு சும்மா இருக்காது, அது வளர்ந்துகிட்டே இருக்கும். அதுதான் மேட்டரே.
சரி, அப்போ S I P பண்றதால என்னென்ன நன்மைகள்னு பாப்போம். இது உங்களை ஒரு நிதி ஒழுக்கத்துக்குள்ள கொண்டு வரும். மாசம் ஐநூறு ரூபாய் மாதிரி ஒரு சின்ன தொகையில கூட நீங்க ஆரம்பிக்கலாம். நீண்ட காலத்துல நல்ல வருமானமும் கிடைக்கும். ஆனா இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நன்மை இருக்கு. அதுக்கு பேரு ரூபாய் மதிப்பு சராசரி, அதாவது ருபி காஸ்ட் ஆவரேஜிங். சிம்பிளா சொல்லணும்னா மார்க்கெட் விலை கம்மியா இருக்கும்போது உங்க பணத்துக்கு நிறைய யூனிட்ஸ் வாங்கும், விலை அதிகமா இருக்கும்போது கம்மியா வாங்கும். சோ நீண்ட காலத்துல ஆவரேஜா பார்க்கும்போது உங்க முதலீட்டோட மதிப்பு சீராகி ரிஸ்க் நல்லாவே குறைஞ்சிடும். இதனால நீங்க மார்க்கெட் ஏறுதா இறங்குதான்லாம் கவலைப்படவே தேவையில்ல.
அடுத்து Lumpsum. இது எஸ்ஐபிக்கு அப்படியே ஆப்போசிட். உங்க கையில திடீர்னு ஒரு போனஸ் கிடைக்குது, இல்ல ஒரு சொத்தை வித்து மொத்தமா பணம் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பெரிய தொகைய ஒரே ஷாட்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செய்யறதுக்கு பேர் தான் Lumpsum. லம்சம்ல ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, நீங்க முதலீடு செய்யற நேரம் மட்டும் சரியா அமைஞ்சு மார்க்கெட் நல்லா ஏறுமுகத்துல இருந்தா அடேங்கப்பா, உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கூட்டு வட்டியோட பலனும் முதல் நாள்ல இருந்தே உங்க மொத்த தொகைக்கும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஆனா இங்க ஒரு பெரிய ஆனா இருக்கு. அந்த சரியான நேரத்தை கண்டுபிடிக்கிறது தான் இங்க இருக்கிற பெரிய சவால். சரி, இப்போ இது ரெண்டையும் சில முக்கியமான விஷயங்களை வச்சு நேருக்கு நேரா ஒப்பிட்டு பார்ப்போம். அப்பதான் உங்களுக்கே ஒரு தெளிவான ஐடியா கிடைக்கும்.
முதலீடுல ரொம்ப முக்கியமானது ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். எஸ்ஐபில நீங்க மாசம் மாசம் முதலீடு செய்யறதால சந்தையோட ஏற்ற இறக்கத்துல உங்க ரிஸ்க் நல்லா பிரிஞ்சிடுது. ஆனா லம்சம்ல யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு பெரிய தொகையை போட்டா அடுத்த நாளே மார்க்கெட் பெரிய சரிவை சந்திச்சா என்ன ஆகும்? பெரிய நஷ்டம் வர வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் லம்சமா ஒரு ஹை ரிஸ்க் ஹை ரிவார்ட் விளையாட்டுன்னு சொல்றோம்.
சிப்பியோட இன்னொரு சூப்பரான விஷயம் அது உருவாக்குற நிதி ஒழுக்கம். ஒவ்வொரு மாசமும் உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து பணம் தானா முதலீட்டுக்கு போறதால நீங்க கட்டாயமா சேமிக்க ஆரம்பிப்பீங்க. இது நமக்கே தெரியாம ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்கி நீண்ட காலத்துல ஒரு பெரிய செல்வத்தை சேர்க்கறதுக்கு இது ரொம்ப உதவும். இந்த மாதிரி இன்னும் நிறைய நிதி ஒழுக்க டிப்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம Business ரகசியங்கள் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி, தியரி எல்லாம் போதும். இப்போ நாம எல்லாரும் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருந்த ஒரு பகுதிக்கு வந்தாச்சு. வாங்க, நேரடியா கணக்க பாப்போம். ஏன்னா எண்கள் பொய் சொல்லாது இல்லையா? எதுல அதிக லாபம் கிடைக்குதுன்னு ஒரு உதாரணத்தோட இப்ப பாத்திரலாம்.
இப்ப வாங்க ஒரு சின்ன கணக்கு போட்டு பாப்போம். ஒருத்தர் மாசம் ஐயாயிரம் ரூபாய்னு சொல்லி இருபது வருஷத்துக்கு எஸ்ஐபி முறையில முதலீடு பண்றாரு. அதே இன்னொருத்தர் மொத்தமா பன்னெண்டு லட்சம் ரூபாயா, அதாவது அதே தொகைய ஒரே தடவையா Lumpsum முறையில முதலீடு செய்றாரு. இருபது வருஷம் கழிச்சு என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? வாங்க பார்க்கலாம்.
இந்த அட்டவணைய நல்லா பாருங்க. ரெண்டு பேருமே முதலீடு செஞ்ச மொத்த தொகை பன்னெண்டு லட்சம் ரூபாய் தான். ஆனா இருபது வருஷம் கழிச்சு சராசரியா பன்னெண்டு பெர்சன்ட் வருமானம் கிடைச்சதா நாம கணக்குல எடுத்துக்கிட்டா எஸ்ஐபி மூலமா முதலீடு செஞ்சவருக்கு கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் கிடைச்சிருக்கு. ஆனா Lumpsum மூலமா முதலீடு செஞ்சவருக்கு சுமார் நாற்பத்தி எட்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ரூபாய் தான் கிடைச்சிருக்கு.
ஆமாங்க, நீங்க பாக்குறது சரிதான். நீண்ட காலத்துல சின்ன சின்னதா தொடர்ந்து செஞ்ச முதலீடு ஒரே தடவையா செஞ்ச பெரிய முதலீடை விட கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் அதிக லாபத்தை கொடுத்திருக்கு. இதுதான் அந்த ரூபாய் மதிப்பு சராசரி மற்றும் கூட்டு வட்டியோட உண்மையான மேஜிக்.
இப்போ உங்களுக்கு கணக்கு வழக்கெல்லாம் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இதுல உங்களுக்கு எது சரி, நான் எதை தேர்ந்தெடுக்கணும்னு கேக்குறீங்களா? வாங்க, உங்களுடைய நிதி நிலைமைக்கும் உங்களுடைய இலக்குகளுக்கும் எது பொருந்தும்னு இப்ப பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள். நீங்க மாச சம்பளம் வாங்குறீங்க, முதலீட்டுக்கு ரொம்ப புதுசு, பெரிய ரிஸ்க் எடுக்க விரும்பல அப்படின்னா நீங்க கண்ணை மூடிட்டு எஸ்ஐபியை தேர்ந்தெடுக்கலாம். அதுவே உங்ககிட்ட திடீர்னு ஒரு பெரிய தொகை வந்திருக்கு, சந்தையை பத்தி உங்களுக்கு கொஞ்சம் தெரியும், ரிஸ்க் எடுக்கவும் நீங்க தயாரா இருக்கீங்கன்னா அப்போ நீங்க Lumpsum பத்தி யோசிக்கலாம்.
ஓகே, இப்போ எஸ்ஐபி தான் எனக்கு சரின்னு முடிவு பண்ணிட்டேன், ஆனா எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு கேக்குறீங்களா? கவலையே வேண்டாம். இப்பெல்லாம் முதலீடு செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம். உங்க முதல் அடியை எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு நான் சொல்றேன்.
மொத்தமே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். முதல்ல கேஒய்சி வெரிஃபிகேஷனை முடிக்கணும். இது ஒரு முறை செய்ய வேண்டியதுதான். இதை நீங்க வீட்ல இருந்தே ஆன்லைன்ல சுலபமா முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு நல்ல முதலீட்டு செயலியை தேர்ந்தெடுத்து உங்க முதல் முதலீட்டை தொடங்க வேண்டியதுதான். அவ்வளோதான்.
invest பண்ண நீங்க ரெடியா? கரெக்ட்டா ஸ்டார்ட் பண்ண ஒரு நல்ல ஆப் வேணும் இல்லையா? க்ரோ, ஜெரோதா, ஐஎன்டி மணி, ஏஞ்சல் ஒன் எக்கச்சக்க புரோக்கர்ஸ் இருந்தாலுமே, நான் பர்சனலா யூஸ் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா, Angel One App தான். ஸோ அந்த ஆப்போடைய அஃபிஷியல் லிங்க் வந்து நான் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல குடுத்துருக்கேன். ஸோ நீங்க அத கிளிக் பண்ணீங்கன்னா ப்ளே ஸ்டோருக்கு ரீடைரக்ட் ஆகும். அங்க நீங்க அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் ப்ரொசீஜர்ஸ்லாம் அத நீங்க ஃபாலோ பண்ணாலே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல உங்களால அக்கவுண்ட் வந்து கிரியேட் பண்ணிட முடியும். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தா எனக்கு கீழ கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் உங்களுக்கு வந்து கைட் பண்றேன்.
ஒரு நல்ல முதலீட்டு செயலியை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப முக்கியம். அதுல நேரடி மியூச்சுவல் ஃபண்ட்களுக்கு கமிஷன் இருக்கக்கூடாது. அதாவது ஜீரோ கமிஷன் டைரக்ட் ஃபண்ட்ஸ் இருக்கணும். பயன்படுத்த எளிமையா இருக்கணும். உங்க முதலீடுகளை கண்காணிக்க அதுல கருவிகள் இருக்கணும். முக்கியமா உங்க பரிவர்த்தனைகள் ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும். இந்த மேற்கோள் சொல்ற மாதிரி முதலீடு செய்ய சரியான நேரத்துக்காக காத்திருக்காதீங்க. சிறந்த நேரம் நேத்து, ஆனா அது முடிஞ்சு போச்சு. அடுத்த சிறந்த நேரம் இன்னைக்கு தான். அதனால உங்க நிதி பயணத்தை அது எவ்ளோ சின்ன தொகையா இருந்தாலும் பரவாயில்ல, இன்னிக்கே தொடங்குங்க. பெரும்பாலான மக்களுக்கு எஸ்ஐபி ஒரு அருமையான பாதுகாப்பான தொடக்க புள்ளியா இருக்கும்.
சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த விளக்கத்தை பார்த்ததுக்கு அப்புறம் SIP அல்லது Lumpsum, இதுல உங்க முதலீட்டு பாணி எதுவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்க டீம் எஸ்ஐபியா இல்ல டீம் லம்சமா? மறக்காம உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மத்தவங்களும் அதை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க.
இந்த விளக்கம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் பண்ணுங்க. முதலீடு பத்தி அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இது மாதிரி இன்னும் பல பயனுள்ள நிதி சார்ந்த தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம Business ரகசியங்கள் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே எங்க சேனல் பிளேலிஸ்டையும் ஒரு எட்டு பாருங்க. அடுத்த ஒரு அருமையான விளக்கத்தில் சந்திக்கிறேன். நன்றி.